அன்பார்ந்தவர்களே, இன்று நம்முடைய மரியின் சிந்தனை மூன்று ஞானிகளின் வருகையை கண்டு வியந்த மரியா. குழந்தை இயேசு பிறந்தவுடன் இடையர்கள் பார்க்க வந்தார்கள். அதற்கு பின்பாக மூன்று ஞானிகள் குழந்தை இயேசுவை சந்திக்க வந்தார்கள் என்று நற்செய்தியானது நமக்கு சுட்டி காட்டுகிறது. அந்த மூன்று ஞானிகளை கண்டு மரியாள் வியந்ததற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம் என்னவென்றால், இந்த மூன்று ஞானிகளும் யூதர்கள் கிடையாது. மெசபடோமியா, பெர்சியா, யூதேயாவுக்கு அப்பால் உள்ள பகுதி என்று அழைக்கப்படுகின்ற மூன்று இடங்களிலிருந்தும் கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்ற மூன்று ஞானிகள் வந்தார்கள். இந்த மூவரும் புறவினத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம், இவர்கள் விவிலியத்தை படித்து இறை வார்த்தையில் ஞானம் பெற்றவர்கள் கிடையாது. திரு சட்டங்களை இவர்கள் கற்று தேர்ந்து தெளிந்ததினால் ஞானிகள் என்று அழைக்கப்படவில்லை. இறை நம்பிக்கையில் இவர்கள் வேரூன்றியவர்களும் கிடையாது. யாவே கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத புறவினத்து மக்கள்தான் இந்த மூவரும். அந்த மூவருடைய வருகையை கண்டு மரியாள் வியந்தார். அவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்பட காரணம், வான சாஸ்திரங்களிலே அவர்கள் ஞானம் பெற்றிருந்தார்கள். வானத்தில் உள்ள நட்சத்திரங்களையும் கோள்களையும் வைத்து எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே அவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். வான சாஸ்திரத்தை கற்று தெரிந்த குறி சொல்பவர்கள், ஜோசியக்காரர்கள் தான் அவர்கள். அப்படிப்பட்டவர்கள் குழந்தை இயேசுவை இறைவாக்கினர்கள் மெசியாவின் பிறப்பை முன்னறிவித்திருக்கின்றார்கள். அதன்படி இந்த நட்சத்திரம் எங்கு செல்லுகிறதோ அந்த இடத்திலே மெசியா பிறந்திருப்பார் என்ற வான சாஸ்திரத்தின் அடிப்படையிலே அவர்கள் பார்க்க வருகின்றார்கள். அதை கண்டு மரியா வியந்ததற்கு காரணம், இதுவரை கடவுள் யூதர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். முதன்முறையாக யூதர் அல்லாத புறவினத்து மக்களுக்கு கடவுள் தன்னுடைய குழந்தையை வெளிப்படுத்துகிறார் என்பதை கண்டு மரியாள் வியப்படைகின்றார். யாவே கடவுள் ஒரு இனத்திற்கான கடவுள் அல்ல, ஒரு மொழி பேசுகின்ற மக்களுக்கான கடவுள் அல்ல, ஒரு நாட்டை சார்ந்த மக்களுக்கான கடவுள் அல்ல. மாறாக நாடுகள் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து எல்லாருக்குமான கடவுள்தான் யாவே கடவுள் என்பதை இந்த மூன்று ஞானிகளுடைய வருகையானது நிரூபித்ததைக் கண்டு மரியாள் வியந்தார். இரண்டாவதாக மரியாள் வியப்படைய காரணம், இந்த மூன்று ஞானிகளும் குழந்தை இயேசுவுக்கு கொடுத்த பரிசுகள் பொன், சாம்பிராணி, வெள்ளை போளம். பொன் என்பது அரசரை குறிக்கின்றது, சாம்பிராணி என்பது கடவுளை குறிக்கின்றது, வெள்ளை போளம் என்பது மனிதனை குறிக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மரியாவுக்கு கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது, இதோ நீர் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் என அழைக்கப்படுவார், தாவீதின் அரியணையை கடவுள் அவருக்கு கொடுப்பார், யாக்கோபின் இனத்தின் மீது அவர் என்றென்றும் ஆட்சி செலுத்துவார் என்று சொன்னார். அந்த வார்த்தையானது இந்த பரிசு பொருட்கள் வழியாக நிறைவேறுவதைக் கண்டு மரியாள் வியப்படைகின்றார். பொன் அரசர், தன்னுடைய மகன் அரசராக இருக்கிறார். சாம்பிராணி கடவுள், தன்னுடைய மகன் தெய்வமாக இருக்கின்றார். வெள்ளை போளம், தன்னுடைய மகன் மனிதனாக இருக்கின்றார், தன்னுடைய இறப்பின் வழியாக இந்த உலகத்திற்கு மீட்பை கொடுக்கிறார் என்ற செய்தியை இந்த பரிசு பொருட்கள் வழியாக பெற்றுக்கொண்ட மரியாள் வியந்தார் என்று நாம் காண்கின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூன்று ஞானியரின் வருகையை கண்டு வியந்த மரியா நமக்கு கொடுக்கின்ற செய்தி, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாருக்கும் எல்லாமும் ஆனவர். அந்த கடவுள் தெய்வமாக இருந்த பொழுதும் ஒரு மனிதனாக நம்மத்தியிலே வாழ்ந்திருக்கின்றார், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை மரியாவுடைய வியப்பு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.